வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் இருபத்தி எட்டாவது மாதாந்திர கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் புற்றுமாரியம்மன் கோவில் மண்டபம், பள்ளிப்பாளையம்.
இக்கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj D T Ed M A Astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
இக்கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிட ஆசான் உயர்திரு Munusamy I T I M A Astro அவர்கள், கவுந்தப்பாடி தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிர்வாக குழு உறுப்பினர்.
தலைமை ஜோதிட பேரரசு உயர்திரு தென்னரசு அவர்கள், நாமக்கல். தலைப்பு எளிமையாக ஜோதிடம் சொல்ல உதவும் ஜோதிட சூட்சமங்கள்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம். இக்கருத்தரங்கை online Astro T V, Star online Astro T V, online Astro Princess T V, online Facebook live, Dharmasastha Facebook live போன்ற ஆன்லைன் தளங்கள் வழியாக பார்த்து மகிழுங்கள்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஆசான் உயர்திரு V Suraj M A Astro M D M A A C U அவர்கள், சென்னை. தலைப்பு திருமணம் நடக்கும் காலமும் திருமண தடைக்கான பரிகாரங்களும்.
ஜோதிட ஆசான் உயர்திரு D G Senthil M A N U M அவர்கள், லால்குடி. தலைப்பு அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள்.
ஜோதிட ஆசிரியை திருமதி J Kavitha M C A B Ed M A Astro அவர்கள், ஓசூர். தலைப்பு ஓரை சூட்சமங்கள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு ஏ கோபிநாத் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், ஓசூர். தலைப்பு கஷ்டம் போக்கும் காலம் காட்டும் அஷ்டவர்க்க கோச்சாரம்.
ஜோதிட ஆசான் உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு அனுபவ சுபயோக பரிகாரங்கள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு Vijayakumar BTech I T M A Astro அவர்கள், பழனி. தலைப்பு பணம் எனும் இரண்டாம் பாவகம்.
ஜோதிட ஆசான் உயர்திரு Munusamy I T I M A Astro அவர்கள், கவுந்தப்பாடி. தலைப்பு கடகராசியும் காலபுருஷ தத்துவமும்.
ஜோதிட ஆசான் உயர்திரு விக்னேஷ் ராஜன் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பெங்களூர். தலைப்பு கேட்டதை கொடுக்கும் தெய்வ திருத்தலங்கள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு துலாம் சக்திவேல் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பாலக்கோடு. தலைப்பு லாபம் வரும் வழிகளும் வாய்ப்புகளும்.
ஜோதிட ஆசான் உயர்திரு பாலு நாராயணசாமி பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள், குமாரபாளையம். தலைப்பு தசா புத்தி சூட்சமங்கள்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு: பனிரெண்டு லக்ன ராசிக்காரர்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது.
நன்றியுரை ஜோதிட ஆசிரியை திருமதி Aishwaryam Manjuladevi M Sc B Ed M Phil M A Astro அவர்கள், ஈரோடு.
இந்நிகழ்ச்சி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி எம்ஏ அஸ்ட்ரோ எம்காம் அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் இருபத்தி ஏழு நிர்வாக குழு நட்சத்திரங்கள், பள்ளிப்பாளையம்.
தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு
மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.